Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 10 மாசங்களை கிருபை ஆசீர்வதித்து கர்த்தர் இந்த 11வது மாசத்தை நம் கையிலே ஆசீர்வாதமாய் விடுதலையாக கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறவராய் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 10 மாசத்திலே நாம் வடித்த கண்ணீர், ஜெபித்த ஜெபங்கள், ஏறெடுத்த விண்ணப்பங்கள், காத்திருக்குதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற மாதம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றப் போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் உள்ளத்திலே கர்த்தரை முழுமையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்கள். காரணம், வாக்கு மாறாதவர் நம்மோடு இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினதில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு தேவன் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. தொடர்ந்து நாம் இந்த காலைவேளையில ஆண்டவர் கொடுத்த புதிய மாசத்துக்காக நன்றி சொல்லி சபையாய், குடும்பமாக, விசுவாசிகளாய், தேவ ஜனமாய் நாம் ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி சொல்லுவோம். கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். இந்த காலை வேளையில கர்த்தர் தீர்க்கமாய் பேசுகிற வார்த்தையை வைத்து நாம் கர்த்தரை ஆராதித்து ஸ்தோத்திரித்து கர்த்தருக்கே இந்த முழு மாசத்தை நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 146ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கீர்த்தனம் என்பது கர்த்தரை ஆராதிப்பது, பாடுவது, கர்த்தரை அவருடைய நாமத்தை சொல்லி அவரை மகிமைப்படுத்துவது, கர்த்தரை ஸ்தோத்திரி துதிப்பது. அதை தாவீது செய்து கொண்டே வந்தார். உயிரோடு இருக்கும் மட்டும், உள்ளளவும் என்ற வார்த்தை சொல்லுகிறார். இதுவரைக்கும் கர்த்தர் நமக்கு ஜீவனும் பலனுமாய் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். மனம் கலங்காத எத்தனையோ வனாந்தரத்தை தாண்டச் செய்தார். எத்தனையோ யுத்தங்களிலே கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுத்தார். எத்தனை வியாதி படுக்கை மாற்றினார், எவ்வளவோ பிரச்சனைகளை மாற்றினார், எவ்வளவோ சூழ்நிலைகளை மாற்றினார். நம்மை சுற்றில் இருக்கிற அத்தனை பொறாமை, எரிச்சல் உள்ள, குற்றம் கண்டுபிடிக்கிற, குறை சொல்லுவதற்கு போராடுகிற எல்லா சத்துருக்களின் கண்ணுக்கும் அவனுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் அந்த தீமைக்கு விலக்கி காத்து கொண்டார். அல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். இந்த நாளிலே உங்கள் உள்ளம் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். உள்ளளவும் உயிரோடு இருக்கும் மட்டும் என்றால் கடைசி வரை, கடைசி வரை கர்த்தரையே நாம் பற்றி கொண்டு ஆராதித்து அவரையே மகிமைப்படுத்தும் பொழுது தாவீதின் சிங்காசனத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல, தாவீதுக்கு கொடுத்த கிருபைகளைப் போல நமக்கும் சந்ததிகளுக்கும் குடும்பங்களுக்கும் கிருபையின் உடன்படிக்கை செய்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தாவீதுக்கு எல்லா வனாந்தரத்தை மாற்றினார், எல்லா யுத்தங்களையும் ஓய பண்ணினார். கர்த்தர் தாவீதுக்காக எழுந்தருளி யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்தார். உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் குடும்பங்களுக்கும் இந்த மாசத்திலே கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஆமென். எல்லா வனாந்தரத்தை மாற்றுவார். கண்களை மூடி செபிப்போமா? ஆண்டவரே, பரலோக பிதாவே, நாங்கள் உயிரோடு இருக்கும் மட்டும் உள்ளளவும் உம்மை பாட, துதிக்க, கீர்த்தனை பண்ண நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல தயவுக்காக, இரக்கங்களுக்காக நன்றி. இந்த புதிய மாதங்கள் ஆண்டவரே மாசத்துக்காய் நன்றி. ஆண்டவரே ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். 30 நாளையும் நாங்கள் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து உம்முடைய நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த காலை வேளையில எங்களுடைய ஊழியங்களை, ஆராதனைகளை கர்த்தாவே, ஒவ்வொரு நாள் ஊழியத்தை, ஒவ்வொரு குடும்பத்தை ஆண்டவரின் ஆசீர்வதியும், சபை ஆசீர்வதியும், ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் எங்களையும் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை குடும்பங்களையும், அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும், அவருடைய சம்பாத்தியங்களையும், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும், ஊழிய பாதையும், விசுவாச வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இன்னும் தொடர்ந்து உமக்காக குடும்பமாக ஆண்டவரே சாட்சியா ஜீவிக்க, உம்மையே பற்றி கொண்டிருக்க, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த மாசத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளுக்கு சாட்சியாய் நிறுத்துவீராக. எங்கள் ஆண்டவரே, இந்திய தேசத்தை சந்தியும் ஆண்டவரே, அத்தனை ஜனங்களை ரட்சிப்பீராக. சபைகளை, ஊழியர்களை, ஆண்டவரே, வட இந்திய மிஷினரிகளை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த 11வது மாசம் ஒரு பெரிய விடுதலையின் மாசமாய் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வதி. ஊழியங்கள் பெருகட்டும், சுவிசேஷம் ஆண்டவரே பெருகட்டும், ஜனங்கள் உம்மை தேடட்டும், உம்முடைய கரம் துணையா இருக்கட்டும். எல்லா வியாதி, வேதனை, பிசாசின் திட்டங்கள்லாம் விலகி போகட்டும். உம்மையே நாங்கள் கடைசி வரை உயிருள்ள வரை உள்ளளவும் துதித்து கீர்த்தனை பண்ண உதவி செய்யும். கல்வாரி சிலுவையிலே நீர் கொடுத்த ஆண்டவர் இந்த விடுதலை, வெற்றியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாம் தொடர்ந்து துதிப்போம், கீர்த்தனம் பண்ணுவோம்.